முகேஷ் குமார் சிங் இயக்கத்தில் மோகன் பாபு தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் கண்ணப்பா. இந்த படத்துல மோகன் பாபு மஞ்சு, விஷ்ணு மஞ்சு, மோகன்லால், காஜல் அகர்வால், பிரீத்தி முகுந்தன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. கண்ணப்பா படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா நிறையா சொல்லலாம், ஆனால் அவ்வளோ நேரம் இல்லை. ஆனால் இங்கே வந்து டைரக்டர் வந்து நேற்று பெங்களூரில் நடந்த ப்ரெஸ் மீட்டில் சொன்னார், இந்த காலகட்டத்தில் இங்கே உள்ள ஜென்ரேஷன் ஜென்சி கிட்ஸ் இவங்களுக்கெல்லாம் சரித்திரம், இத்திஹாசங்கள் இதெல்லாம் வந்து நம்ம ரிமைண்ட் பண்ணணும், அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. ஸோ கண்ணப்பா வந்து it's story நினச்சிடக்கூடாது, it's history, அது சரித்திரம், வாழ்ந்து மறைந்த ஒரு 63 நாயனார்கள் ஒருவர் என்பதை சொல்ல வேண்டும் என்று சொன்னார். அதுதான் இந்த உள்ள ஜென்ரேஷனுக்கு இந்த படத்து மூலமாக கிடைக்கும் நான் நினைக்கிறேன். இதில் வந்து மோகன் பாபு sir and Vishnu, I should thank them for having me in this film. இந்த படத்தில் வந்து மெனக்கடல் அவர் அதிகமாக இருந்திருக்கு. சித்தார்த் சொன்னதும் சரி, everybody spoken yesterday there also. ஒரு கடுமையான உழைப்பு, உண்மையான உழைப்பு, நேர்மையான உழைப்பு, அந்த உழைப்புக்கு கிடைக்க வேண்டிய வெற்றி இந்த படத்துக்கு கிடைக்க வேண்டும் என்று உங்களை அனைவரையும் சொல்லி இறைவனை வேண்டிக்கிறேன். இல்லை, ஒரு சிவபக்தர் எப்படி இருந்தார்ன்ற கதை உங்களுக்கு தெரியும். ஒன்லைன் தான் ஸ்டோரியே. That's where everywhere Vishnu also says the same thing. அவர் என்ன பண்ணார், கண்ணிலேருந்து தண்ணி வந்துச்சு, உன்னை கண்ணை இப்போ வந்து ரிமூவ் பண்ணி அதை வச்சு எடுத்து வச்சுட்டாரு ஒரு கண்ணை, இன்னொரு கண்ணுலேயும் ரத்தம் வந்துச்சு, இன்னொரு கண்ணு கொடுத்தாரு, அதான் கண்ணப்பன் வந்து அன்பு சகோதரி பேசும்போது சொன்னாங்க, முத முத கண்தானத்துக்கு வந்து வித்துட்டவரே கண்ணப்பர்னு சொன்னாங்க, உண்மைதானே. ஸோ இது வந்து ஒரு உண்மைகளை, நடந்த சரித்திரங்களை மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு முயற்சி. இதை பற்றி அதிகமாக வந்து விஷ்ணு வந்து research on Kannappar and Vishnu எதை எடுத்துக்கிட்டாலும் அதில் வந்து பண்ண போகிற மெனக்கடல் வந்து உண்மையிலே நான் வியக்க வச்சதுன்னா சொல்லணும். நான் நியூசிலாந்தில் வந்து இவ்வளோ பேரை கூட்டிகிட்டு போயிட்டு படப்பிடிப்பு நடத்துறதுன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அது பொருளாதார அடிப்படையும் சரி, மெனக்கடலையும் சரி, அனைவரையும் அந்த குளிரில் கொண்டு போய் ஒரு 7 மணிக்கெலாம் நிறுத்தணும் அப்படின்னா அது வித் மேக்கப். எனக்கு இந்த படத்தில் வந்து மேக்கப் வந்து கிட்டத்தட்ட 1 to 1.5 hours ஆகுது. அப்போ 1.5 ஹவர்ஸ்னால் நான் வந்து 5 மணிக்கு அங்கே போனால் தான் லொக்கேஷனுக்கு மேக்கப் போட்டு ரெடி ஆகி 7 மணிக்கு ஃபஸ்ட் ஷாட் எடுக்கலாம். அந்த விதத்தில் எல்லாருமே வந்து அந்த கரெக்ட் டைம் வந்து இந்த படத்துக்காக எல்லாருமே அந்த பக்தி இருக்குதோ இல்லையோ, சிவன் மீது பக்தி வருகின்ற அளவிலே இந்த படத்தில் நடித்து முடித்திருக்கான்னு சொன்னால் அது மிகையாகாதுன்னு சொல்லலாம். உங்களை ஆரோக்கியமாக வச்சுருக்காரு, ஆரோக்கியமாக வச்சோன்னா பாரு இருமல் வருது எனக்கு.
ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்டம் ஒரு புறம், இல்லை நடித்தவங்களாம் பார்த்தீங்கன்னா one of the biggest star cast. இப்போ ரீசெண்ட் ஃபிலிம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அக்ஷய்குமார் சொல்ல இல்லை இல்லை ஆர்டிஸ்ட் பேர்லாம் சொல்லலாம், ஆனால் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அதில் அக்ஷய்குமார் இருக்கார், மோகன்லால் சார், மோகன் பாபு சார், பிரபாஸ், நிறைய பேர் இருக்காங்க. எல்லோரும் பேரையும் சொல்கிறேன். பிரீத்தி இருக்காங்க, விஷ்ணு இருக்காங்க, everybody, lot of people other. ஆனால் அப்புறம் யாரோ ஒரு பேரை விட்டுட்டேன்னா அவர் பேரை விட்டுட்டாங்கன்னு சொல்லி அது மட்டும் எழுதிடக்கூடாது, அதனால தான். So very big star cast. இது வெரி பிக் ஸ்டார் காஸ்ட்டுக்காக எடுக்கப்பட்ட படம் இல்லை, அந்தந்த ஸ்டாருக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையாகவே இது சிறப்பாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற நடிகர்களை தேர்ந்தெடுத்த ஜாப் தான் முகேஷ் குமார் சிங் பண்ணியிருக்கார். வெரி டைரக்டட், ஒரு டிசிப்ளின் டைரக்டர் நான் நிறைய பேர் பார்க்குறேன். அதில் Mukesh Kumar is really really great. ஏன்னா அவர் வந்து ஹிந்தி தான் பேசுகிறாரு, இங்கிலீஷ் பேசுகிறாரு, தெலுங்கு படத்தை டைரக்ட் பண்ணுறாரு. அண்ட் பேன் இண்டியா லெவலில் ஹிந்தி டப்பிங்கில் இருந்து கொண்டு அதர் டப்பிங் லாங்குவேஜ் எப்படி பண்ணணுன்றதை உன்னிப்பாக கவனிக்கிறாரு. அண்ட் மேக்கிங் அவ்வளோ பெரிய பிரம்மாண்டங்களை கொடுத்தவர். ஒரு படத்தில் இவ்வளோ பேர் நடிக்கின்ற ஒரு படத்தை இயக்குகின்ற வாய்ப்பு அவர் கிடச்சிருக்குன்னு சொல்லி அவர் பெருமைப்படுறாரு. எங்களுக்கு அவர் கூட ஒர்க் பண்ணது நாங்கள் பெருமையாக தான் கருதுகிறோம். அது மாதிரி கேமராமேன் ஷெல்டன், எடிட்டர் ஆந்தனி. ஆந்தனி வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் அவர் மேடையில் பேசி கேட்குறேன். So it's a wonderful gentleman. இந்த team, right from Mohan Babu sir to Vishnu to Preethi. Preethi has done a great job and she looking very beautiful on screen. பார்த்தீங்க, இங்கேயும் அப்படி தான் இருக்காங்க. And on screen also she looking very good. Action scenes பாருங்கள், அதுவும் பார்த்தீங்க டீசரில் இருக்கனால. So she has done a wonderful job. Vishnu, எல்லாருமே ஒரு மெனக்கடல் அதிகமாக இருந்திருக்கு. பிரபுதேவா மாஸ்டர் 3 படத்துக்கு 3 பாடலுக்கு வந்து காட்சி அமைச்சிருக்கான்னு சொல்லணும். அதில் எப்படி ஆட வச்சிருக்காருன்னு அவர் தான் சொல்லுவார். ஆனால் நான் வந்து நல்லா ஆடினேன் இல்லை மாஸ்டர்? இப்போ சொல்லக்கூடாதுல்ல அது, இல்லை இப்போ சொல்ல வேண்டாம், அப்புறம் படம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நல்ல ஒரு படம், மெனக்கடல் அதிகம், உண்மையாக உணர்வோடு அனைவரும் நடித்திருக்கின்றோம். இறைவனை வேண்டி இந்த திரை காவியம் ஏப்ரல் 25ஆம் தேதி பிரம்மாண்டமான வெற்றி பெற வேண்டும் இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
And I would like to thank Mohan Babu sir and Vishnu sir for trusting in me. இந்த படம் சூப்பராக வந்திருக்கு. நிறைய மெனக்கெட்டிருக்காங்க. அண்ட் ஒரு ஃபேமிலி மாதிரி நியூசிலாண்டுக்கு ஃபுல் க்ரூ கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஒரு 2 months North New Zealand, 1 month South New Zealand, அந்த மாதிரி கூட்டின்னு போயிருக்காங்க. ஃபஸ்ட் டே நான் போகும்போது விஷ்ணு சார் மீட் பண்ணேன். அங்கே ஒரு மூணு கேமரா, ஏதோ ஒரு ஃபைட் போயிட்டுருக்கு, ஷூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு, சூப்பர். நான் கொஞ்ச நேரம் பேசியிருந்தேன் அவர்கிட்ட. அப்புறம் கேட்டேன், சார் ஒரு 40 டிகிரிஸ் இந்த பக்கம் லெஃப்ட்டு திரும்பினா இங்கே ஒரு மூணு கேமரா ஏதோ போயினுக்குதே, அங்கே என்ன சார் ஷூட்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க அங்கே? அதுவும் நம்ம படம் தான், அங்கே வந்து மதுபாலா அவங்க மேடமோட க்ளோஸ்அப் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஓஹோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அப்படி இந்த பக்கம் திரும்பி பார்த்தா இங்கே ஒரு மூணு கேமரா, இங்கே என்ன சார் போயிட்டு இருக்கு? இங்கே சரத்குமார் சார் ஃபைட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னா. இந்த மாதிரி அவ்வளோ, what I'm trying to say is, அவ்வளோ ஷூட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ கேமராஸ், ரெண்டு மூணு ட்ரோன் மேலே சுற்றிட்டு இருக்கோம், அவ்வளோ கேமரா, அவ்வளோ ரஷ்ஷஸ், அவ்வளோ ஷூட் பண்ணியிருக்காங்க. இந்த படம் அவ்வளோ ரஷ்ஷஸ் இருந்தது. எனக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்தது. அதை எடிட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல சேலஞ்சிங்காக இருந்தது. And I like to thank you all for that. படம் சூப்பராக வந்திருக்கு. மெயினாக வந்து கிளைமேக்ஸ், கடைசியில் இருக்கிற அந்த லாஸ்ட் 25 மினிட்ஸ் கிளைமேக்ஸ் மெயினாக சூப்பராக வந்திருக்கு. இந்த எடிட்டிங்க்கு உதவுன என்னோட கோ டைரக்டர் அவருக்கு ரொம்ப thanks. Telugu கொஞ்சம் தெரியும், ஆனாலும் அவர் என்னை ஹெல்ப் பண்ணியாரு. ஸோ அதனால் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு தெலுங்கு ஃபிலிம் பண்ணியிருக்கேன். And I'm very happy Kannappa has come out great. தயவுசெய்து தியேட்டரில் வந்து பாருங்கள். Thank you.